மாலைக்கு வரட்டும்.
ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா.
ஆமாங்க.
அடுத்து கெடுக்கிறதுக்கும் அடுத்த வீல கெடுக்கிறதுக்கும் இந்த எல்லையில வேலை இல்லை.
ஆமாங்க.
அவ எவியலுக்கு பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டா பேரு புகழ் வாங்கி தருவனாயா.
சரிங்க.
அதே மாதிரி என்ன நம்பி வரை மலை போல் நம்பி வரும்.
ஆமாங்க.
மலை போல் நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தருவேன்.
சரிங்க.
கடு கலப்பும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலும் எடுத்த ஏடு பழிக்காதப்பா.
சரிங்க. கத்தி
அடியா ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகுதிமான இல்லை. உன் வாழ்க்கையில எத்தனையோ சிரமம் வந்ததப்பா. அத்தனை சிரமத்துக்கு சில மாற்றத்தை கொடுத்தாச்சு. உன்னை கைவிட்டு போனதை மட்டும் கண்டுபிடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். கூடிய சீக்கிரம் அதுக்கும் உத்தரவு போட்டுருந்தப்பா. எதிர்பார்த்துட்டு நில்லு, சேதி வரும். போதுமா? அடியா பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சிட்டு நிக்குது. எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. தொழில் முறை அத்தனை சின்ன பின்னமாகி கடன் சுமை தலைக்கு மேல ஏறி கடன் சுமை இறக்க முடியாம வாழ்வா சாவான் வந்து மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா தெசுமாரி நிக்குதாயா. தெசுமாரி நிக்கிற கண்ணு எனக்கு தெசையோட்டி கொடுத்து என்ற பட்டியை வாழ வச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஓ இன்னி வா, இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிற துணிஞ்சு நடத்து அடுத்ததை கொடுப்போம்.
தள்ளி நிற்க.
தாயி நான் இருக்கிற தகுதிமான இல்லை. இன்னைக்கு தள்ளி நிற்கும். இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்குதாயா. பெத்த கண்ணனுடைய ஏடு கந்து கேட்டுட்டு நிக்குதாயா. கண்ணை கொண்டு வந்து என் பட்டியல நிறுத்து. கண்ணை பட்டியல் நிறுத்திட்டு அப்படின்னு உன்ற காரியத்தை 3.75 நாடிகள் நடத்தி கொடுத்துருவனாயா. புரிஞ்சுதா? வந்து என் பட்டியல் நிறுத்தி முடிச்சு கொடுத்தாரு.
போதும்.
அடியா தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு எதிரி தலைப்பட்டு நிக்கிறான். தலைப்பட்டு நிக்கிற காரியத்தை இன்னைக்கு தடையில்லாத நடத்தி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. கொஞ்சம் பொறுமை காத்து நில்லு, கூடி சீக்கிரம் அதுக்கு விட கொடுத்தனாயா. அளவு காலம் வந்துருச்சு, பயப்படாத, முடிவு கட்டுறனாயா. மத்ததுக்கும் கூட வந்து நிக்கிறேன். போ வரம்போ.
வாங்கம்மா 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 தள்ளி
தாயி அங்கலாப்புல நிக்க வேண்டாமாயா.
பேசு.
இத்தனை பேர் நிக்கிற போது உன்னை கூப்பிட்டுட்டு பாத்தியா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்ப உத்து போட்டு காரியத்தை முடிச்சு கொடுத்துருந்தாயி.
அழுகக்கூடாது, பேசு.
பல குழப்பத்துல வந்து நிக்குது உண்டா இல்லையா? அந்த குழப்பத்துக்கு அத்தனையுமே கூடி சீக்கிரம் தீர்த்து கொடுக்கறனாயா. இந்த அம்மாவாசிகளை எதிர்பார்த்து
வாங்க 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 வா, பேசுங்கம்மா. தள்ளி நின்று பதில் பேசு, தள்ளி நிற்கிறீங்க.
பாண்டிச்சேரி
பேசுங்க மாமா, பாண்டிச்சேரி தானே? தள்ளி நில்லுங்கம்மா.
தாயி, நான் எப்படி இந்த கத்தி மனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பறிக்க நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியாயா. உன்ற இல்ல மத்திர இன்னைக்கு இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமை மறக்கறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு என் பட்டியல வந்து இன்னைக்கு தத்தளிச்சிட்டு நிக்கிதாயா. இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு விண்ணம் படுற சூழ்நிலையில் நிக்கிதாயா. எத்தனையோ தேவாதி கிட்ட கையேந்தி பார்த்து எத்தனையோ பக்கம் போய் பார்த்து ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிறதாயி. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லு. ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. ஆலாமரம் மட்டும் தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு 7 ஆண்டு காலத்துக்கு மேலாகுதாயா. படிப்படியா முடங்கி இந்த ஒரு வருஷ காலத்துல ஒன்றும் சமாளிக்க முடியாம நிக்கிற. இதையெல்லாம் மீட்டு கொடுக்கணும் அப்படின்னா நான் சொல்ற கெடுவுக்கு வரணுமாயா. 3 அமாவாசையை பட்டியல் வந்து நிற்கும். வர்ற அமாவாசைக்கு பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ, தொழிலை பெருக்கி தரனாயா. இல்லத்தில் இருக்கிற சிக்கலை மீட்டு கொடுத்து சுமையும் விலை கொடுத்துற. இன்னொரு ஏட்டுக்கு ஏட்டுட்டு நிக்கிறியாயா. அந்த ஏட்டுக்கு சம்பந்தப்பட்டையில் கொண்டு வந்து
பேசுங்கம்மா, கரெக்டாக பதில் பேசுங்க.
அடியா தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு சாணேறி முளஞ்சரிக்கு கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு அத்தனையுமே முடங்கி நிக்குதாயா. தொழில் முறையும் முடங்கி போச்சு, இல்லமும் முடங்கி போச்சு, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குதாயா. இதை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறதாயி. வளையம் போட்டு கட்டி வச்சுட்டாங்க. இந்த வளையத்தை இன்னைக்கு உடைக்கிறனாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம், நீ நடக்கு நட படிக்கு படி மீட்டு கொடுத்து வார்க்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்துற. அமாவாசை கடு முடிக்கல முத்து போட்டு நடத்தி அள்ளிப்படி இழந்த அம்மாரம் போட்டு கொடுத்துறனாயா. நல்ல தொழில புடி போ, வர்றேன் போ. அடியா அங்கார கருப்பு ஒண்ணு எப்படி எல்லாமே நடத்திட்டுனேன், ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னொரு குறி போட்டுட்டு நிக்கிற சொத்து விஷயத்துல அந்த சொத்து விஷயம் இந்த அம்மாவாசைக்குள்ளாரையும் மாற்றத்தை கொடுக்கறனாயா, மாற்றத்தை கொடுத்து மறுகளம் பாய்க்கிறனாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாமப்பா. இந்த பாலத்து கருப்ப கூட வந்து நிக்கிற துணிஞ்சு அதுக்கு உண்டான முயற்சி மட்டும் பண்ணு, மத்தது எதுவும் நான் இருக்கிறேன், முடிச்சு கொடுத்தாரு போதுமா?
பாண்டிச்சேரி நான் கூட வந்து பதில் சொல்லுங்க போங்கம்மா.
தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து அழுது புலம்பி ஆறா பெருக்கி இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும் அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருக்கி நிக்க பட்டியல வந்து நிக்கிறியாயா. இந்த வட்டி அத்தனைக்கு இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முறைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டி அத்தனைக்கு தத்தளிச்சிட்டு நிக்கிதாயா. இன்னைக்கு தத்தளிச்ச பட்டி இன்னைக்கு தடம் போட்டு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறதாயி. எதிரி விளையாண்டு இன்னைக்கு 8 ஆண்டு காலத்துக்கு மேல ஆகுதாயா. படிப்படியா முடங்கி இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாவான் வந்து நிக்கிதப்பா. இதை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னா நான் சொல்ற கடுக்கு வந்து நிக்கணுமப்பா. 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு வந்து முறை செலுத்தி முறதலிப்பு வாங்கிட்டு போக சொல்லு. ஒரு மழைக்கார தேவாதிக்கு ஒரு முறை ஒண்ணு பாக்கி நிக்குதப்பா.
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு. மலைக்கார தேவாதி புரிஞ்சுதா? மலையில இருக்கிற தேவாதி ஒரு தேவாதிக்கு கும்பிட்ட முறை ஒண்ணு பாக்கி நிக்குது.
ஆமாங்க சாமி, பூசை கொடுக்கணுங்க.
அப்புறம் அதை இல்லைன்னு சொல்றியா? அதை நடத்தி போடாயா? அதை நடத்தாதனாத்தான் சில தடங்கள் வந்து நிக்குது.
சரி.
அதை நடத்தி போடு. இப்ப முடியல அப்படின்னாலும் போய் ஒரு தீபத்தை பத்த வச்சு ஒன்ன வைக்கிற இடத்துல பூவை வச்சு கும்பிட்டு போட்டு வந்து சேரு.
சரி.
மத்ததை நான் பார்த்தேன். அடியா ஆங்கார கருப்ப கோட்டையில வந்து இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமுறி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்குதப்பா. உன்னோட தொழில் முறை அத்தனை இன்னைக்கு முடங்கி போச்சு. இன்னைக்கு சொத்து பிரச்சனையும் எதிரி வந்து இன்னைக்கு தலவாரப்பட்டு நிக்கிறானாயா. இதுக்கெல்லாம் விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மொத்தத்துல சொல்லப்போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. அக்னியா முழங்கி ஆறா பெருகி வந்து என் பட்டியல் நிக்கிறேன். கவலைப்பட வேண்டாம். இந்த பாதத்துக்கு கருப்ப நான் இருக்கிறேனாயா. தொழில முதல் பெருக்கிறேன், சொத்தும் கூடிய சீக்கிரம் கைப்பற்றி கொடுத்துறேன். தாயி பெத்த கண்ணு இன்னைக்கு பங்கப்பட்டு நிக்குது. இன்னைக்கு நல்லது பண்ணி கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாங்கப்பா.
மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பயந்து வந்து என் பட்டியல் நிக்கிறியாயா.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இதுக்கு நல்லது பண்ணி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாங்கப்பா.
மருத்துவத்துல ஏகப்பட்ட செலவை சொல்றாங்க, நீ தான் துணையப்பான்னு வந்து என் பட்டியல் நிக்கிறியப்பா.
ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
மருத்துவத்தை பாரு, நான் வேண்டாம்னால சொல்ல, நல்லது பண்ணி கொடுத்துறனாயா.
சரிங்கப்பா.
தங்க வைக்கிற மாட்டை காப்பாத்தி கொடுத்துட்றேன்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
எண்ணி 3 அம்மாவாசிகளை முத்து போட்டு நடத்தி கொடுத்தாரு. போதுமா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
போ வரம்போ. தாயி பட்டி அத்தனை இன்னைக்கு முடங்கி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம ஆகாத பழக்கத்துல அலங்கோலமா போய் இன்னைக்கு மாடோர் பக்கம் கண்ணோர் பக்கமா திசை மாதிரி நிக்குதாயா.
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
இன்னைக்கு திசை மாதிரி நிக்கிற கண்ணு இன்னைக்கு திசையோட்டி கொடுத்து மங்களியத்துக்கு தொழிலையும் கொடுத்து அந்த சிக்கல்ல இருந்து மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடு. சிக்கல்னா புரிஞ்சுட்டியா?
புரிஞ்சுட்டேங்கப்பா.
அதை மீட்டு கொடுத்து என்ற வட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரிங்க.
இன்னையிலிருந்து இந்த இடத்துல இந்த மாற்றத்தை கொடுக்கறனாயா. முதல் ஒன்ற மங்களியத்தை பட்டி கொண்டு வந்து சேர்த்திருந்தாயி, அதுக்கப்புறம் இருக்கிற இடத்துலயே தொழில் அமைச்சு பேர் வாங்கி கொடுத்துடலாமாயா.
சரிங்க.
நீ செஞ்ச தொழில செஞ்ச இடத்துலயே அமைக்கலாமா வேண்டாமான்னு கேட்டுட்டு நிக்கிறியாயா. அதே இடத்துல அமைச்சு கொடுத்துட்றேன். ஒன்னும் பயப்பட வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்.
சரிங்கப்பா. சரிங்க. சரி, போதுங்கப்பா.
போதுமா?
பேசிக்கங்க, டக்கு டக்கு பேசி பேசுங்க.
அடியா தாயி தீராத குறையோடு வந்து என் பட்டியல் நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். எத்தனையோ தேவாதிகிட்டையும் போயாச்சு, எத்தனையோ மருத்துவத்துக்கும் போயாச்சு, பேர் வாங்க முடியல, வம்சாவளி பெருக்க முடியலன்னு வந்து அழுது புலம்பி ஆறா பெருகி வாரிசு குத்திர போட்டு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறது உண்டா இல்லையா? இந்த பாவத்துக்கு கருப்ப நான் இருக்கிற தகுதி மாநில என்னை முழு மனசோட நம்பிக்கையோட நம்பி நின்று கைப்பிடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா நான் சொன்ன அம்மாவாசை கருவுலேயே வகுத்துல கருவு அடைக்கிறேன்னாயா. கருவரைச்சுன்ற பட்டிக்கு பேர் வாங்கி கொடுக்க வேண்டியது எம்பர். புரிஞ்சுதா? இந்த அடியா இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது இதை மென்னு தின்னு முழுங்கிரும், இதை நீ மென்னு தின்னு முழுங்கிரும். இந்த இதை உரிச்சு தின்னு போடணும், இதை நீ உரிச்சு தின்னு போடணும்.
கொஞ்சம் வாங்கி சேர்த்திக்கணுமாயா?
இது சரி குடி மடி புடி.
தினம் கொஞ்சம் துளி துளி நீ முழுங்கிடணுமாயா? புரிஞ்சுதா? இப்பவே சொல்லிடுறேன் வரா. பல்லு பட்டு முழுங்கினா புள்ள, பல்லு படாத முழுங்கினா பையன். வரம் கொடுத்தாச்சு போ. இந்தா தொழில் முறை போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ.
பேசாம தாங்க கரெக்ட்.
அடியா தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில விண்ணம்பட்ட பட்டி இன்னைக்கு ஒண்ணு சேர்த்து குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சிட்டு நிக்குது. இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாத வந்து தவிச்சு வந்து நிக்கிறியாயா? பூனைக்கு மணி கட்டுறது ஆறுன்னு பார்த்துட்டு இருக்கிறா. நாமளே கட்டி போடலாம், ஒண்ணு கலங்க வேண்டாம். அதுக்கு உண்டான முயற்சி பண்ணாயா 2 தடவை தோல்வியாக 3வது உத்தரவு போட்டு கொடுத்துருவனாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம், பட்டி கொண்டு வந்து சேர்த்துற, ஒண்ணு சேர்த்தி கொடுத்துற, நீ தான் கைப்பற்றிக்கணும். ஏன்னா தானா விடக்கூடாது. மரபொருளா சொல்லிட்டு புரியுதா? போ வர்றேன் போ, புடிச்சு கொடுத்துறோடு. என்னதான் இவனு
அப்பா, உங்களுக்கே தெரியும்ப்பா.
பல குழப்பத்துல வந்து நிக்குதாயா, பல சோதனை நடந்து போச்சு. இந்த சோதனையில பாஸ் ஆகி நான் ஜெயிக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? என்னமோ நடந்து போயிருமா, ஏதோ நடந்து போயிருமா, தப்பு வந்துருமா, மரபொருளை சொல்றேன். இதுல இருந்து காப்பாத்தி எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம், உஷாரா இருக்க வேண்டாமா? சரி, ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? எல்லளவும் இம்மி அளவும் தப்பு இல்லாம காப்பாத்தி கொடுத்தாரு போதுமா? இந்த அம்மாவாசிக்குள்ளார அதுக்கு எல்லாமே முத்துப்புள்ளி வச்சிடலாம், எந்த தொந்தரவும் வந்து சேராது. இல்லத்துக்குள்ளார நீ ஒரு சந்தேகத்தை வச்சுட்டு நிக்கிற, அதுவும் ஒண்ணு எந்த விதத்திலையும் குறையில்லாம பேர் வாங்கி கொடுத்தறனாயா. தொழில் முறையில முன்னேற்றம் வருது, புடிச்சுக்கோ. வாதாய் சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? ஓ பயக்காது போ.
என்ன
அடியா அங்க கருப்பன் கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, உண்டா இல்லையா? எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது, காரியம் வெண்ணம்பட்டு போச்சு. இன்னைக்கு வெண்ணம்பட்டு போன காரியத்தை இன்னைக்கு பட்டி கூட சேர்த்துன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இன்னைக்கு தொழில் முறையில ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டமாயி நிக்குது. உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன்னு சொன்னது புரிஞ்சுதா? நீயும் எத்தனையோ தேவாதி கிட்ட கையேந்தி பார்த்துட்ட, ஒரு தேவாதி கை கொடுக்கல. கடக்கூர்ல கற்பனை நம்பி வந்து நிக்கிறியாயா? கூடவே வந்து நிக்கிற தகுதி மனையில புரிஞ்சுதா? இதுல 2 தடங்களுக்கு, அந்த 2 தடங்களையும் நான் பாத்துக்கிறேன். மீட்டு கைப்பற்றி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. கொண்டு வந்து கொடுத்துட்டா ஒப்படைச்சிட்டா பாதுகாத்துக்குவியா?
பாதுகாத்துக்கிறேன்.
பயப்படாத. 3 வாரம் 3 அமாவாசை வந்து என் பட்டியல் நெல்லு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனியார் படி நல்லெண்ணையோட முறைச்செலுத்து முறைஞ்சு வாங்கிப்போ. முத்து மோர் காமிச்சு முறையா முடிச்சு அள்ளி கொட்டி அம்மார் போட்டுல வா, பாடம் கப்பிச்சல்லவா.
போகட்டும், பேசிக்கலாம். கரெக்டாக
அடியா காரியம் கை கூட மாட்டேங்குதா? காரியம் கவுந்து போயிட்டு இருக்குது. அது போக தொழில் முறையில ஒரு நிலையா இல்ல, இல்ல மத்தனை தடுமாறி நிக்குது. மொத்தத்துல நீ சமாளிக்க முடியாம உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? இந்த 3 கோரிக்கை நடத்தி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற, உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இது வரைக்கும் ஏமாந்த போல பொழைச்சாச்சு, இனியாவது உஷாரா போல, புரிஞ்சுதா? நான் இருக்கிற தகரிமான மீட்டு தர வேண்டியது என் பொறுப்பு. 3 வாரம் 3 அமாவாசை வரணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. ஆங்கார கருப்ப தாயும் தாப்பனுமா வர்றப்போ புரிஞ்சுதா?
பேச வந்தாங்க கரெக்டாக வழி பேசிக்கலாம்.
தாயே அடியா பொண்ணா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? உண்டா இல்லையா தாயி? இல்லத்துக்குள்ள ஒண்ணுமே சமாளிக்க முடியல, கைப்பற்ற முடியாத கைவிட்டு போய் நிக்குது. நீ கைவிட்டு போனதை கை கொண்டு சேர்த்தி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஆகாததுல அலங்கோலமாய் போய் நிக்குது. இன்னைக்கு அலங்கோலப்பட்டது, இன்னைக்கு அலங்கார மரபெல்லாம் சொல்லிட்டு வர்றது வெளியே தெரிய வேண்டாம். இதை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இந்த அம்மா வாசிக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுக்கறதாயி, ஒண்ணு பயப்பட வேண்டாம். 3 அம்மா வாசிக்குள்ள முத்து போட்டு நடத்தி உன்ற வட்டியை வாழ வச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. அந்த சுமையை அத்தனையும் இறக்கி போடலாமாயா? கவலைப்பட்டுட்டு நிக்காத. வர்ற அம்மாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட என் பட்டியல வச்சு முறை செலுத்தி முறைதலி வாங்கிட்டு போ. கூடிய சீக்கிரம் கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்தாரு. போதுமா?
பக்கத்துல வாங்க, தள்ளி போங்கம்மா, பேசுங்க.
தாயே அங்கலாப்புல வந்து நின்று காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? நில குழஞ்சு வந்து நிக்கிற வட்டி அத்தனை இன்னைக்கு திக்காலு கூட ஓடி நிக்குதாயா? இன்னைக்கு அடியானுக்கும் சரி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிற மரபோலாம் சொல்றேனப்பா, புரிஞ்சுதா? இந்த காரியத்தெல்லாம் மீட்டு கொடுத்துட்ற, ஒன்னும் பயப்பட வேண்டாம். என்னால முடிஞ்ச அளவுக்கு என் பட்டியல் வந்து நில்லு. இந்த அம்மா வாசிக்குள்ளே மாற்றத்தை கொடுத்து மறுகாலம் ஜாஞ்சி போறேன்னாயா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கடி அரைப்படி நல்லெண்ணெய் மஞ்சள் கொம்பு 9 மஞ்சள் துணியை கட்டி கொண்டு வந்து முறை செலுத்தி முறை பாயிண்ட் போ. முத்தா முடிச்சு முறை போட்டு கொடுத்தா போதுமா? தாயே இந்த தாயே அழுது புலம்பி ஆறா பெருகி வந்து என் பட்டி நிக்கிறிய, ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாத்து கருப்ப நான் இருக்கிற தகரிமா நில்லு. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை பாயிண்ட் போறேன். இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்துடுறப்போ கூட வந்து நின்று மனசுல மலையாட்டம் நினைச்சு நிக்கிற பாரு, மடுவா மாத்தி கொடுத்து பேர் வாங்கி போடலாம். புரியுதா? இது சத்திய வாக்கு. தனி வாக்கு போடு. அடியா உன் நேட்டில் சொன்னது அத்தனை மனசில் வாங்கிட்டியா? ஒண்ணு கலங்க வேண்டாம். நான் இருக்கிற தகரிமா நில்லு. தாயின் தகப்பனுமா இது வரைக்கும் ஏமாந்தது போது இனியாவது நிலையா நிறுத்தி வச்சிடலாம் தகரிமா நில்லு. புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உங்க கூட வருவேன். துணிஞ்சு நடத்து, மத்ததை நான் பாத்துக்கிறேன். குடி முடிச்சு கொடுத்துட்றேன். வாரக்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்துட்றேன். அமாவாசை முடிந்தது முடிச்சு கொடுத்துறேன். அடியா ஒன்னும் கவலைப்பட்டு நிக்க வேண்டாம். உன் நேரத்துல சொன்னது அத்தனை மனசுல வாங்கிக்கலா. இந்த பாத்து கருப்ப தாய் தகப்பனுமா நான் இருக்கிற தகரிமா நில்லு. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை பாயிண்ட் போறேன். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து இந்த உன் ரேட்டு கூட வந்துடுறனாயா. வாரக்கேடு முடிக்கல மாட்டம் கொடுத்துட்றேன். அமாவாசை முடிக்கல முடிச்சு கொடுத்துட்றேன். துணிஞ்சு நில்லு, மத்ததை நான் பார்த்துக்கிறேன். போதுமா? இந்தா.
இல்லை சார், பேசிட்டாங்க. டக்கு டக்கு வாங்கி பேசுங்க, போதும்.
தாயே பாலத்து கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இல்ல மத்தனை இன்னைக்கு சாணேர்னா முளைஞ்சிருக்குது, கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து பட்டி அத்தனை தத்தளிச்சு இன்னைக்கு தீராத குறையோட வந்து பட்டியல் வந்து நிக்குதாயா? நீயும் எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, பேர் வாங்க முடியாம என் பட்டியல வந்து இத்தனை சிக்கலுக்கு விடம் கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தகரிமா நில்லு, ஆலாமரம் தலையிற மாதிரி தலை வச்சு கொடுக்கறனாயா. என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வந்து கையேந்திட்டு போ. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி. ஒரு தடுங்கல் இந்த கருப்பை நான் இருக்கிறேன், மீட்டு போடலாமா?
பேசுமா, அப்படி போய்
தாயி பாலத்து கருப்பங்கோட்டையில வந்து காரியம் தடுமாறிட்டு நிக்குதாயா? காரியம் தடுமாற்றம் இல்லாத முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, இன்னைக்கு தெசமாரி நிக்குது. தெசமாரி நிக்கிற கருத்துன்னு கண்ணை இன்னைக்கு திசையோட்டி கொடுத்து காரியத்தை முடிச்சு இல்லத்தில் இருக்கிற சிக்கலை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? மீட்டு சாதிச்சு தர வேண்டியது எம்பொறுப்பு, வந்து நில்லுதாய்.
வாங்க. பேசுவாங்க, பேசுமா.
ஒன்னா எதை பத்தியும் போட்டு குழப்பிட்டு நிக்க கூடாது. என் பொறுப்பு விட்டு தாயும் தகப்பனுமா கூட வந்தாச்சாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து நீ முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்கிட்டு போற. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நின்று உத்து போட்டு சாதிச்சு போடலாமா?
பேசுமா.
தயாரா நில்லு. ஒன்னா சொத்து பிரச்சனை, சுக பிரச்சனை, இன்னைக்கு எதிரி தாண்டவம் ஆடிட்டு நிக்கிறானுங்க. என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இதை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? ஏமாந்த போல பொழைச்சிட்டு நிக்கிறியா?
ஆமாப்பா, அப்படியே தான்
சரி தாயி, நான் இருக்கிற தைரியமான இல்லை, அதுக்கு உண்டான முயற்சி பண்ணு.
சரி.
அமைதியை உட்காந்துருக்க வேண்டாம், அதுக்கு உண்டான முயற்சி பண்ணு. கூடவே நின்று அந்த சொத்து பிரச்சனைக்கு சரி, மற்ற பிரச்சனைக்கும் சரி, கூடவே வந்து நின்று இந்த அமாவாசைக்குள்ளாரே ஒரு மாற்றத்தை கொடுத்துறோம் போ.
வாங்க.
தாயே பாலத்து கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்குதாயா. நான் எப்படி இந்த இந்த அக்னி கையிலேந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியாயா? கட்டு கலங்காத போய்கிட்டு நிக்குதாயா? அந்த கட்டு கலங்காததை நீ கட்டில கொண்டு வந்து போட்டு எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிற மரபெல்லாம் சொல்றது புரிஞ்சுதா? அது போக ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஏட்டுக்கு ஏட்டு ஈட்டுக்கு ஈட்டியா வந்து பாரு நிக்குதாயா? இதையெல்லாம் மீட்டு கொடுத்துடுற வட்டி ஆத்திரி பூத்து குழுங்க நந்தவனமா மாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? அதே மாதிரி இந்த கருப்பை நான் இருக்கிற தகரிமா நில்லு. 3 வாரம் 3 அம்மாவாசை வந்து நிக்கணுமாய்யா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முறை மீட்டு பட்டியல கொண்டு சேர்த்தனாயா. இது சத்தியவாக்கு. போதுமா?
என்ன பேசுமா?
தாயி அங்கார கருப்பன் கோட்டையில் வந்து முழு நம்பிக்கையோட நிக்கிறியா? நின்னுட்டா அப்படின்ட்டா ஆனா பட்டமரம் தலைதாயா, புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வரனாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போற. இன்னையிலிருந்து கூட வந்து நின்று கொண்டு வந்து சேர்த்தப்படி போதுமா? போறோம் அடியா
வாப்பா.
சாமி சொல்லுங்க.
தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு போன நேரத்துல சொன்ன அத்தனை மனசுல வாங்கியாச்சா?
வாங்கியாச்சுங்க.
ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரிங்க.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா, காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க. சரிங்க.
பக்கத்துணையா நிக்கிறனாயா, எடுத்த கையை வாங்குது புடிச்சுக்கோ.
சரிங்க.
இந்த தொழில் முறைக்கும் சரி உனக்கு பாதுகாப்பு வச்சுக்கோ. இந்தா தாயி, இதை எல்லாருமே நெத்தியில வச்சுக்கோ. பன்னீர் பாட்டில் எங்க
பன்னீர் பாட்டில் சரி
ஒண்ணு வாங்கிக்கோ, புரிஞ்சுதா? என்னை நினைச்சு முகம் கழுவிக்கோ, மிச்சத்தை வச்சு தினமும் நெத்தியில வச்சுக்கோ.
சரி
அடியா தாயி, தீராத குறைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறாயா?
பேசுங்க.
சந்தோஷமா வந்துக்கிறியா? நான் இருக்கிற தகுதி மண்ணில் இந்த பாத்து கருப்பு கோபுர கலசம் என்ற மாதிரி மின்ன வச்சு ஒரு பட்டிக்கு பேர் வழங்க வைக்கிறனாயா. இது சத்திய வாக்கு, உலகமே அதிசயிக்கோள், புரிஞ்சுதா? இந்தா இப்படியே விட்டுறாத. இதை இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது இதை மென்னுதுன்னு முழுங்கிரோணும், இதை நீ மென்னுதுன்னு முழுங்கிரோணும், இதை நீ உரிச்சு தின்னு போடுதாயி, இதை நீ உரிச்சு தின்னு போடுதாயி. இதை தினம் படுக்கிற போது கொஞ்சம் சுத்தபத்தமா வச்சாயா தினம் கொஞ்சம் கொஞ்சமா எப்படி முழுங்கணும்னு சொல்லிடுறா. ஒண்ணு கலங்க வேண்டாம் தாயி. இந்த பாலத்துக்கு கருப்ப கூட வந்து நிக்கிற முழு மனசோட நெல்லு மொண்டி கட்டு இன்னைக்கு நீக்கிற நாயா அதிசயத்தை காமிக்கணும். அடியா தொழில் முறைக்கு அத்தனைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறாயா இல்லையா?
அப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்க.
அதே மாதிரி அப்பனை போய் பாட்டு அந்த உத்தரவு கேட்டு அந்த காரியத்தை முடிக்கலாம் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்க. ஆமாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம், கூடவே வந்து நிக்கிற.
சரிங்க. சரிங்க.
எடுத்த காரியத்தை மீட்டு கொடுத்துடலாமாயா?
சரிங்க.
மொண்டி கட்டி நீ கொடுத்துட்ற, உத்தரவு கொடுக்கறனப்பா.
சரிங்க. சரிங்கப்பா.
வேற என்ன வேணும்?
எல்லாமே நீங்கள் தாங்கப்பா.
எல்லாமே கூட வந்து நிக்கிறனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரிங்க. சரிங்க.
இன்னைக்கு வந்ததுக்கு அடையாளம் 3 நாளுக்குள்ளார நல்ல தீர்ப்பு தரணும், போதுமா?
சரிங்க. பேசுறதா டக்கு டக்குன்னு பேசுங்க.
அடியா தாயி, தீராத குறையோட வந்து என் பட்டியல் நிக்கிறியாயா?
பேசு.
தொழில் முறையும் இன்னைக்கு விண்ணம்பட்டு நிக்குது, இல்லத்திலையும் சேதாரமாய் நிக்குது. இன்னைக்கு தொழில் முறை அமைச்சு எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா?
பேசுறீங்க, அங்கே போய்
தீராத குறைக்கு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறனாயா, தொழிலை அமைச்சு கொடுத்துட்றேன், இல்லத்தில் இருக்கிற குறையும் போய் கொடுத்துட்றேன், 10 பணம் மிச்சம் பண்ணியும் கொடுத்துறனாயா. அப்படி ஓ கூட வந்து நிக்கிறீங்க வா. ஆதாயமே நிக்க மாட்டேங்குதா?
பேச்சா பேசுமா.
கவலைப்பட்டுட்டு நிக்கிறது தங்கா உண்டா இல்லையா? தாயி கொண்டு போய் வைக்கி மங்காத வச்சுக்கிறோம். போகணும்
பேசுங்கம்மா, பேசுங்க.
ஒன்னா இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகுதி மணல் இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குதாயா? இன்னையிலிருந்து கூட வந்து நின்று முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு இதே கோட்டையில் உன்னை சந்தோஷமா நிறுத்தி வைக்கல அப்படின்ட்டா இந்த பாலத்து கருப்பனை பொய்ச்சாமி நினைச்சுக்காயா, புரிஞ்சுதா? சொத்தொன்னு இடம் ஒண்ணு உள்ளத்துல அழுது புலம்பி நிக்கிறியாயா, மீட்டு போடலாம் போ.
போங்க பேசுங்க.
தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருக்கி இன்னைக்கு தங்கத்துக்கு தடம் போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? தங்க தடம் போட்டுக்கலாம் தகுதிமா இல்லை. புரிஞ்சுதா தாயி? இன்னைக்கு சில தடுமாற்றத்தோட வந்து நிக்கிறான். தடுமாற்றத்தை எல்லாம் மீட்டாச்சாயா? இன்னும் ஒரு தடுங்களுக்கு அந்த தடுங்களையும் மீட்டு போடுறேன். முதல்ல அவனுக்கு தொழில் அமைக்கிறேன், அதுக்கப்புறம் கங்கணத்தை அமைக்கிறேனாயா, அவனை கட்டில போடுறேனாயா.
சரிங்க.
புரிஞ்சுதா? கொஞ்சம் குறும்பு பண்ணிட்டு இருக்கிறான் தாயி, புரிஞ்சுதா? அந்த குறும்பத்தனை மடக்கி உன்ற பட்டிக்கு பேர் வழங்க வச்சு தாயா என்னைக்கு இருந்தாலும் அவன் உன்னை விடமாட்டானாயா.
சரிங்க சாமி.
உன்றது தங்கம் தங்கம் தான். இன்னைக்கு தங்கம் கொஞ்சம் தகரம் பண்ணி வச்சிருக்கிறாங்க, அதே நான் மீட்டு தந்துடுறேன். போதுமா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். என்னைக்குமே உனக்கு பாதுகாப்பா தான் நிப்பானாயா. முடிச்சு கொடுத்துறேன். போறோம்.